வணக்கம். சீறிப்பாயும் புயலின் மத்தியிலும் உறுதியாக நிற்கும் மரத்தை நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? காற்று எவ்வளவு பலமாக வீசினாலும் அந்த மரம் விழுவதில்லை. அதற்குக் காரணம் அதன் வேர்கள் பூமியை ஆழமாக பற்றிக் கொண்டிருப்பதே. ஆழமான வேர்கள் எந்த புயலிலிருந்தும் மரத்தை உறுதியாக பாதுகாக்கும். நம் வாழ்வும் அப்படித்தான். வாழ்வில் எதிர்பாராத சிரமங்களை அனைவரும் சந்திக்கிறார்கள். நீங்கள் வேலையை இழக்கலாம், குடும்ப தகராறுகளை சந்திக்கலாம் அல்லது உடல்நலப் பிரச்சினைகளை எதிர்கொள்ளலாம். பல்வேறு சோதனைகள் உங்கள் வழியில் வரலாம். இப்படிப்பட்ட தருணங்களில் உங்கள் வாழ்க்கையின் மையம் அசைந்தால் நீங்கள் எளிதாக மனம் தளர்ந்து விழுந்துவிடலாம். சாலமோன் ராஜா தேவனுடைய ஆலயத்தை கட்டியபோது அனைத்து பாத்திரங்களையும் தங்கம் மற்றும் வெண்கலத்தால் செய்தார். அவை எளிதில் துருப்பிடிக்காது அல்லது உடையாது. ஒன்று இராஜாக்கள் ஏழு நாற்பத்தெட்டு மைனஸ் ஐம்பத்தொன்று. இவை வெறும் ஆடம்பர அலங்காரங்கள் அல்ல. இந்த பொருட்கள் தேவனுடைய ஆலயம் எவ்வளவு வலிமையானது மற்றும் நித்தியமானது என்பதை அடையாளப்படுத்தின. இங்கு சசாக் என்ற எபிரேய வார்த்தை நினைவுக்கு வருகிறது. அதன் பொருள் வலிமையானது மற்றும் உறுதியானது. தங்கம் மற்றும் வெண்கலம் போல மாறாத ஆலய பாத்திரங்கள் எந்த சோதனையாலும் அசைக்க முடியாத அசைக்க முடியாத நம்பிக்கையை அடையாளப்படுத்துகின்றன. ஆழமான வேரூன்றிய மரத்தைப் போல நம் வாழ்விலும் இப்படிப்பட்ட அசைக்க முடியாத மையம் தேவை. எந்த சூழ்நிலையிலும் நாம் நிலைநிறுத்த விரும்பும் விழுமியங்கள், நம்மை தாங்கும் கொள்கைகள் இருக்க வேண்டும். இந்த வாழ்வியல் வேர்கள் உறுதியாக இருக்கும்போது நாம் விழுந்தாலும் மீண்டும் எழும் பலத்தை பெறுகிறோம். அப்படியானால் நம் வாழ்வியல் மிக வலிமையான வேர் எது? இயேசுவை நம் வாழ்வியல் மையமாக அழைக்கும் போது எந்த சிரமத்திலும் நாம் உறுதியாக நிற்க முடியும் என்று கூறுகிறோம். இயேசு நம் தவறுகளையும் குறைகளையும் மன்னிக்க சிலுவையில் மரித்தார். மேலும் நமக்கு நித்திய நம்பிக்கையை அளிக்க மீண்டும் உயிர்த்தெழுந்தார். அவர் நம்மை இரட்சிக்க சிலுவையின் துன்பத்தின் முன் அசைக்கப்படவில்லை. உலகப் போக்குகளாலோ அல்லது மக்களின் கருத்துக்களாலோ அசைக்கப்படாமல் இயேசுவில் நம் வாழ்வை கட்டும்போது எந்த சோதனையையும் தாங்கும் பலத்தை நாம் பெறுகிறோம். தங்கம் மற்றும் வெண்கலம் போல மாறாத ஆலய பாத்திரங்களைப் போல இயேசுவை மையமாக கொண்ட வாழ்க்கை நித்தியமாக உறுதியானது. நீங்கள் தற்போது வாழ்க்கையின் கரடுமுரடான அலைகளால் அசைக்கப்படுகிறீர்களா? நீங்கள் வாழ்க்கையில் வழிதவறி அல்லது சிரமங்களை எதிர்கொள்ளும் போது இயேசு நமக்கு உறுதியான வழிகாட்டியாக இருக்க முடியும். நம் குறைபாடுகள் இருந்தபோதிலும் நம்மை நேசிப்பவர், நம் தவறுகள் அனைத்தையும் மன்னிப்பவர் மற்றும் நித்திய சமாதானத்தை அருள்பவர் இயேசுவே. இன்று இயேசுவை உங்கள் வாழ்வியல் மையமாக அழைக்கலாமா? அவரில் நீங்கள் உண்மையான சமாதானத்தையும் ஸ்திரத்தன்மையையும் கண்டறியலாம் மற்றும் எந்த சிரமத்திலும் உறுதியாக நிற்கக்கூடிய பலத்தை பெறலாம். இயேசு உங்களுக்காக காத்திருக்கிறார்.